ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு முக்கியமான செய்தி, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோவில் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான செய்தி எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நர்ஸ், அதாவது ஒரு வைத்தியசாலையில் பணிபுரிகிற ஒரு தாதி, அவங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் மூலம் பத்தாயிரம் கடன் தான் வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து ஃபேஸ்புக்கிலேருந்து நிறைய வந்து லோன் அப்ளை பண்ணுங்கள் அப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி வருது. அப்ளை பண்ண சொல்லி தான் வருது. அப்போ அதை வந்து நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், எனக்கு நடந்த விபத்தை வந்து நான் சொல்கிறேன். நான் சும்மா போயிட்டு அதில் வந்து அப்ளை பண்ணி பார்த்தேன். இப்போ இல்லை, இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னுக்க. அதில் எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டாங்க, எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்தாச்சு. எவ்வளோ கடன் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா கடன். சரியா? நான் சும்மா தான் அப்ளை பண்ணி பார்த்தேன். கடைசியாக எல்லாம் செஞ்சு முடிக்கல அந்த லோன் வந்து எவ்வளோ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ரூபாய் தான் வந்துச்சு. சரியா? அப்போ நான் சொல்லிவிட்டேன், எனக்கு இந்த இந்த லோனில் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து எனக்கு கோல் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து அதை ஆன்சர் பண்ணலை. சரியா? அப்போ அதோடு அது முடிஞ்சிச்சு. அப்போ இன்னொரு நம்பர் ஒன்று கேட்டாங்க. அப்போ அதையும் நான் கொடுத்தேன். அப்போ அவருக்கு ஒன்று கோல் அடித்து கேட்கல நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், இனிமேல் இந்த கோல் வந்து ஆன்சர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அப்போ அந்த மாதிரி எல்லாம் தைரியமாக இருங்க. இதே மாதிரி தான் ஒரு நர்ஸு வந்து ஒன்லைன் மூலம் வந்து லோன் ஒன்று எடுத்திருக்காங்க. பத்தாயிரம் ரூபாய், வெறும் பத்தாயிரம் ரூபாய். இதுக்கு வந்து வட்டி எல்லாம் போட்டு இருபத்தெட்டாயிரமாக ஆக்கிட்டாங்க அந்த ஒன்லைன் லோன்காரவங்க. இதை வந்து இவங்க அதை பார்த்தோன்னா அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க அந்த நர்ஸு. அப்போ அதை அதிர்ச்சி அடைஞ்ச பிறகு அந்த லோனை வந்து அவங்களுக்கு கட்டிக்க இயலாமல் போயிடுச்சு. ஆஸ் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறவங்க வந்து நர்ஸாக இருக்கட்டும், டாக்டராக இருக்கட்டும், எல்லாமே கடனில் இருக்கவங்க. சாதாரணமாக சொல்ல போனீங்கன்னா நர்ஸெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கிற சம்பளத்தை வச்சு அவங்க வாங்கின லோன், அந்த பெரிய பெரிய லோன் வாங்குவாங்க இல்லையா, அதுக்கே அவங்களுக்கெல்லாம் வெட்டி மிச்சம் மீதி வர்றது ஒரு பத்தாயிரமோ பதினஞ்சாயிரமோ ஒரு இருபதாயிரமோ அவ்வளோ தான் வரும். அதை வச்சு தான் அவங்க என்ன செய்யணும், அந்த ஒரு மாதத்துக்கும் ரன் பண்ணணும். நம்மளாம் யோசிப்போம், நர்ஸுனால் அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்க, டாக்டர்னால் அப்படி இருப்பாங்க, டீச்சர்ஸ்னால் இப்படி இருப்பாங்க, அரசாங்க வேலை செய்கிறவங்க அவங்க காசு வச்சுருப்பாங்க அப்படின்லாம் நம்ம வந்து யோசிப்போம். ஆனால் அதெல்லாம் வந்து சரியான பொய். அவங்களும் வந்து சாதாரண ஒரு மனிதனை போல் வந்து ஒரு கஷ்டத்தில் வாழ்கிறவங்க தான் அவங்களும். அவங்களும் வந்து வேலை செஞ்சு அந்த மாதத்துல லோன் கட்டி சீட்டு கட்டி அப்படியெல்லாம் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ அந்த வகையில் தான் இந்த இந்த இமாயா ஹிமாயா செவ்வந்தி அப்படிங்கிறவங்க ஒரு நர்ஸ் வந்து லோன் ஒன்று வந்து ஒன்லைன் மூலமாக வந்து பெற்றிருக்காங்க. அப்போ அதை வந்து அவங்களுக்கு கட்ட இயலாத நிலமையில வந்து அந்த ஒன்லைன்காரவங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய டார்ச்சர், அதாவது அவங்களோட புகைப்படங்களை வந்து நிறைய இடத்துல பகிர்வேன் அப்படின்னு சொல்லி சொன்னது. அவங்க ஒரு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க ஒரு நர்ஸு, அவங்களோட புகைப்படத்தை வந்து நிறைய இடத்துல பகிர போகிறேன் அப்படின்னு சொன்னால் யாராக இருந்தாலுமே டென்ஷன் ஆகிடுவாங்க. ஒரு சாதாரண மனிதனாலேயே தாங்கிக்க இயலாது. அவங்களாம் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் உள்ளவங்க. அப்படியெல்லாம் செஞ்சால் நம்மளுக்கு இதனால எதுவும் பிரச்சனை வரும், நமக்கு கேவலம் வரும், அவமானம் வரும், இதெல்லாம் நம்ம எப்படிடா தாங்குறது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மேபி யோசித்திருக்கலாம். அந்த வகையில் வந்து நிறைய உங்களோட புகைப்படத்தை வந்து நாங்கள் நிறைய சோஷியல் மீடியாவில் வந்து பகிர போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி மிரட்டியிருக்காங்க. அதாவது பிளாக்மெயில் செஞ்சுருக்காங்க. அது இல்லாமல் சொல்லியிருக்காங்க, உங்கள்கிட்ட ஃபோட்டோவோட உங்களோட நம்பர்லாம் உங்களோட ரிலேஷன்ஸு, அதாவது சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் நாங்கள் ஷேர் பண்ண போகிறோம், உங்களை பற்றின விஷயங்களையெல்லாம் நாங்கள் வந்து சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நம்மளோட கஷ்டம் வந்து நம்மளுக்கு தான் தெரியும். அப்போ அதே மாதிரி அவங்க வீட்டு கஷ்ட நிலை வந்து அவங்களுக்கு தெரியும். பக்கத்தில் இருக்கிறவங்க, சுற்றி இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அவங்க என்ன நேர்ஸு, அவங்க வந்து அப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க அப்படி சொல்லி யோசிப்பாங்க. இப்போ அந்த வகையில் வந்து சொந்தக்காரவங்க வந்து நம்மளுக்கு வந்து பெரிய ஒரு சூனியக்காரவங்களாக இருக்கிறதே நம்ம சொந்தக்காரவங்க தான். அப்போ அந்த வகையில் வந்து இவங்கோட்டு நம்பரை இவங்கோட்டு ஃபோட்டோவை நான் எல்லா இடத்துக்கும் நம்பர்லாம் எடுத்துகிட்டே ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு இவங்க என்ன யோசித்துட்டாங்க, ஐயையோ இதனால நம்மளுக்கு என்ன பிரச்சனை வருமோ, நம்ம வீட்டு நிலமை என்ன ஆக போகுதோ அப்படின்னு சொல்லி அவங்க வந்து யோசித்திருக்கலாம். இப்போ அதனாலேயே அவங்க வந்து ஒரு தவறான முடிவை வந்து எடுத்திருக்கலாம். இப்போ அதனால் இப்போ அந்த ஒன்லைன் மூலம் வந்து பணம் பெறுறவங்க வந்து கட்டாயம் இதெல்லாம் செய்யாதீங்க. இதனால வந்து உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை, உங்கள் சொந்தக்காரவங்களில் பிரச்சனை, நம்ம சமூகத்துலேயும் நம்மளை வந்து தவறாக நினைப்பாங்க. ஒரு படத்தை போட்டு இவங்க இவ்வளோ காசை வாங்கி ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால். இப்போ அதனால அந்த ஒன்லைன் மூலம் வர்ற பணத்தை வந்து பெற்றுக்காதீங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் நான் வந்து அப்படி ஒரு ஒன்லைன் மூலம் ஒரு லோனை வந்து அப்படி நான் அப்ளை பண்ணி பார்த்தேன். அதில் வந்த ரிசல்ட்ஸை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஃபஸ்ட்டாக. அதை நீங்கள் பார்க்காட்டி நான் ஃபஸ்ட்லேருந்து வீடியோ போட்டேன் இல்லையா, அதை போய்ட்டு நீங்கள் பாருங்கள், அப்போ உங்களுக்கு விளங்கும். எனிவே இந்த ஹிமாயா செவ்வந்தி அவங்களுக்கு வந்து நம்ம ஆழ்ந்த அனுதாபங்களையும் அவர்கிட்ட ஆத்மா சாந்தி அடையும் நம்ம வந்து கடவுளை வேண்டுவோம். அத்தோடு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரிக்கே நிறைய பேர் இருப்பீங்க. இந்த நிறைய லோன்லாம் வாங்கி கட்ட இயலாமல் மன அழுத்தத்தில் வந்து நீங்கள் இருப்பீங்க. நிறைய கடன் பிரச்சனை இருக்கும். இப்போ அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து யோசித்துக்கிட்டு உங்கள் மனசை போட்டு நீங்களே குழப்பிக்கிட்டு இருக்கிறவங்களும் இருக்குங்க. இப்போ அதெல்லாம் நீங்கள் வந்து யோசிக்காதீங்க. அதுக்கான ஒரு மனநல ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதுக்கு வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க நம்பர் ஒன்று கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தொம்போது இருபத்தாறு தேசிய மனநல உதவி எண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பத்தொம்போது இருபத்தாறு அந்த எண்ணுக்கு வந்து தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லி நீங்கள் வந்து அதற்கான ட்ரீட்மெண்ட், அதாவது வைத்தியத்தை போய்ட்டு நீங்கள் பார்க்கலாம். இதுக்காக வந்து நீங்கள் பயந்துக்கிட்டு இப்படி நம்ம தவறு செஞ்சிட்டோமே, நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்மளுக்கு என்ன செய்கிறது, இந்த ஹிமாயா செவ்வந்தி அவங்க மாதிரி ஒரு சூசைட் அட்டன் பண்ணுறது அந்த மாதிரி ஐடியா அந்த மாதிரி சூழ்நிலைக்கெல்லாம் போகாமல் இந்த பத்தொம்போது இருபத்தாறு அந்த நம்பருக்கு கால் அடித்து இப்படித்தான் எனக்கு பிரச்சனை, எனக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த மனநல ஹாஸ்பிட்டலில் வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் போய்ட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா உங்கள் உடம்பும் வந்து ஒரு சாதாரண மனிதனை போல் நீங்களும் வந்து மாறலாம். எனவே இந்த லோன்லாம் எடுத்து பயந்துக்கிட்டு இருக்கிறவங்க வந்து பயப்படாதீங்க. கட்டாயம் உங்களுக்கும் ஒரு நல்ல எதிர்காலம் வரும். அதற்கான முன்ன முன்னறிக்கை தான் இது. இந்த பத்தொம்போது இருபத்தாறுக்கு அடித்து நம்பருக்கு கால் பண்ணி அவங்கள வந்து நீங்கள் தொடர்பு கொள்வதன் மூலம் நீங்கள் ஒரு நல்ல மனிதராக சமூகத்தில் வாழலாம், எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படலாம். எதுக்குமே பயப்படாதீங்க. நல்ல ஒரு டேலண்டாக தைரியமாக சோ சமூகத்தில் ஒரு நல்ல மனிதனாக எதையும் வந்து தாங்குகிற சக்தி வந்து இருக்கணும். அதனால் யாரும் எதையும் நினைத்து சோர்ந்து போகாமல் கவனமாக இருங்க. இந்த மாதிரி ஒரு மனிதர்கள், அதாவது ஒன்லைன் லோன் கொடுக்குறாங்க அது கொடுக்குறாங்கன்னு சொல்லி கட்டாயம் போய்ட்டு ஏமாறாதீங்க. இதில் நிறைய பாதிக்கப்படுறது வந்து பெண்கள் தான். ஏன்னா அவங்க வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். நிறைய நிறைய அவங்கள ஏ அவங்களாலேயே தாங்க முடியாமல் ஏதாச்சும் அவங்கள சுற்றி ஒரு பிரச்சனை வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதிலேருந்து மீண்டு வர்றதுக்காக தான் அந்த மாதிரி ட்ரை பண்ணுவாங்களோ ஒழிஞ்சு சும்மா வந்து ட்ரை பண்ண மாட்டாங்க. எனவே இதுக்கெல்லாம் நீங்கள் பயந்து வாழாதீங்க அப்படின்னு சொல்கிறது சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை வந்து இத்தோடு நிறைவு செய் செய்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய், வணக்கம்.